பாவி, இந்த ஆள இந்த ஆளெல்லாம் நம்பி போனேன்னு வச்சுக்கோங்க, விளக்கமத்துல தான் அடிப்பாளுங்க. நாலு ரோடுல இழுத்து போட்டுக்கிட்டு.
என்னம்மா வாங்கிட்டியா?
வாங்கிட்டே வா தரேன்.
என்ன
அடிச்சு எடுத்துக்கிட்டு அடிச்சேன்னு வச்சுக்கோ. மனுஷனா நீ?
என்னம்மாச்சு?
நீ என்ன கேக்குற மனுஷனான்னு கேக்குற?
என்ன
நல்ல இந்த ஏரியால வந்து ரெண்டு பேரும் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். கிழட்டு பயலே, வட்டி காசு என்ன பண்ண?
என்னம்மாச்சு?
போன மாசம் கொடுத்தது என்னென்ன பேசி வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்த? நீ ரொம்ப என்ன வர வர நீ அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க.
ஏம்மா
வட்டி காசு அந்த அக்காட கொடுத்துட்டேன், போய் இந்த மாசம் ஐயாயிரம் ரூபாய் காசு வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பிவிட்டு பச்சை பச்சையா கே பச்சை பச்சையா அந்த அக்கா கேக்குது.
ஆ
எனக்கு நல்லா அசிங்கமாத்து போச்சு.
பச்சை பச்சையா கேட்காதே, நல்லா தானே கேட்கும். ஏம்மா நீ போய் சொல்ல வேண்டியதாம்மா, அது என் புருஷனுக்குங்க இது எனக்குங்கன்னு சொல்ல வேண்டியதானம்மா.
உம் பரதேசி, ஒரு வீட்டுக்குள்ள தானே குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோம், ஒன்பத்தி ரெண்டு வீட்டுல குடும்பம் நடத்து.
ஏம்மா நான் வேறு அவர் வேறுன்னு சொல்ல வேண்டியதானம்மா.
என்ன வேறு, நான் வேறு, அவர் வேறுதான். இப்ப வேற ஆக்கிடுறேன், ஒரு வேரோட அத்தர்றேன் உன்னை.
இப்போ என்னதாம்மா வாங்கிட்டியா இல்லையா?
அசிங்கமா கேக்குது அந்த அக்கா.
அசி
அந்த ஆள் எங்கன்னு கேக்குது. இவ்வளவு நாள் உன்னை மரியாதையா
ஐயோ நான் வெளில இருக்கேன்னு சொல்லிட்டியா?
சொல்லல, சொல்லியிருந்தேன் நான் அரை டவுசர் அவர் வீட்டு அம்மனமா விட்டுட்ட உன்னை அடிச்சிருக்கோம்.
சரி, இல்லம்மா.
சிரிக்கிறே எப்படி சோறு திங்கிறவனாயா நீலாம்?
ஏம்மா ஏம்மா வட்டி கொடுத்துட்டம்மா, காசாம்மா தரல, அசல் தாம்மா தரல.
ஐயோ, வட்டிலே நூறு ரூபா பேலன்ஸ் வச்சுட்டு இருக்க. என்ன வாங்க போன? நீ என்ன வாங்க போயிருப்பேன்னு எனக்கு தெரியும்யா.
ஆ
நீ என்னதான் நீ எனக்கு இந்த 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 வேலையெல்லாம் நீ எனக்கு புடிச்சுக்கல சரியா.
என்னம்மா
உன்னை போய் குடிகார பையில கல்யாணம் பண்ணி வச்சாங்க பாருங்க, என்ன சொல்லணும்?
அங்க பாரு, குடிகாரன் இடிகாரன் வாயில குத்தி விடுவாமா. நான் குடிக்கிறதுனால தான் மாசம் மாசம் நீ ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குற, அது தெரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட்.
இந்த மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய் கதையை பேசாத. அதெல்லாம் நல்லா எனக்கு ஐயோ என்ன பேசுறதே எனக்கு ரொம்ப ரோல் ஆகுது.
ம்.
மரியாதையா.